அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று நமக்கு சுவிசேஷ பணியின் அவசியத்தையும் அதனுடைய தேவைகளை அறிந்தோரையும் அறிமுகப்படுத்துகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரின் அழைப்பிற்கு அணி அடிபணிபவர்களே வாருங்கள். ஆண்டவரின் அழைப்பிற்கு அணி அடிபணிபவர்களே இறை தொண்டர்கள். இவர்கள் அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்கள், துணிந்து செயல்படும் உறுதி கொண்டவர்கள். உடல் அழிந்தாலும் உள்ளங்களை கிறிஸ்துவின் பக்கம் திசை திருப்புவார்கள். ஐசக் ஜோக்ஸ் பிரான்ஸ் தேசத்தில் பிறந்தவர். பத்து வயதிலேயே இயேசு சபையில் தன்னை இணைத்து கொண்டவர். கொழுந்து விட்டு எரியும் சுவிசேஷத்தை தாகத்தை பிஞ்சு பருவத்திலேயே பெற்றிருந்தார். உடலையும் உள்ளத்தையும் உலகத்தின் பக்கம் திருப்பாமல் கிறிஸ்துவை நோக்கி திருப்பினார். இயேசு சபையின் தலைமையிடத்திலிருந்து ஒரு அழைப்பு ஐசக் ஜோக்கை தேடி வந்தது. வட அமெரிக்காவுக்கு சுவிசேஷத்தை ஏந்தி செல்ல வேண்டும் என்பதே அந்த அழைப்பு. உடனே தன்னை அர்ப்பணித்தார் ஐசக் ஜோக்ஸ். நெடுநாள் பயணத்திற்கு பின் எட்டு பேர் அடங்கிய மிஷினரி குழு வட அமெரிக்காவை அடைந்தது. ரக்வா என்ற காட்டு மிராண்டிகள் கூட்டம் இவர்களை மிகவும் கோபத்துடன் எதிர்கொண்டது. இடையூறுகளும் ஆபத்துகளும் ஏராளமாக ஏற்பட்டன. அப்பழங்குடி மக்களிடையே ஏற்படும் கொள்ளை நோய்களுக்கும் அசம்பாவிதங்களுக்கும் இவர்கள் மேல் குற்றம் சுமத்தப்பட்டது. ஐந்து ஆண்டுகள் கடினமாக பணி செய்தாலும் அக்காட்டு மிராண்டிகளால் அதிகம் சித்திரவதைகளுக்கு உள்ளாயினர். ஐசக் ஜோக்ஸ் ராக்வா காட்டு மிராண்டிகளால் பிடிக்கப்பட்டார். தசை தசையாக அவர் உடலை வெட்டினர். கை விரல்களையும் வெட்டி அவர் கண்முன் தின்றனர். திடீரென ஒருவன் கோடாரியால் வெட்ட அவர் உடல் கீழே விழுந்தது. இரத்தம் பூமியில் சிந்தியது. ஆயினும் அவர் கொல்லப்பட்ட ஓர் ஆண்டுக்குள் அங்கு மூவாயிரம் பேர் ஞானஸ்நானம் பெற்றனர். இச்செய்தி அவரின் பணியினை வெளிப்படுத்தி காட்டுவதாகவும் நம்முடைய விசுவாச வாழ்வை பலப்படுத்துவதாகவும் அமைகின்றது. ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஏராளமானோர் எழும்பினார்கள். அன்பரே, இரத்த சாட்சிகளின் இரத்தம் திருச்சபையின் வித்து என்பதை உண்மையல்லவா? அதை புரிந்து கொள்வோம். கிறிஸ்துவுக்காக தமது இரத்தத்தை சிந்தியவரே கிறிஸ்துவின் இரத்தத்தை பருகுவதற்கு தகுதியானவராவார். ஆண்டவரே, உம் நாமத்து நிமித்தம் இரத்தம் சிந்தவும் நான் ஆயத்தமாயிருக்கிறேன் என்று நம்மை அர்ப்பணிப்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.